அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்தியன் வெல்ஃபேர் ஃபாரத்தினுடைய நம்ம மக்காவுடைய வாலண்டியர்ஸ்கள் ஆஜிகளுடைய லக்கேஜுகளை மாற்றி பில்டிங்கில் இறக்கிட்டாங்க. அதை ஒவ்வொரு ஃப்ளோராக சென்று தேடி எடுத்து அவர்களுக்கு உரியவர்களிடம் ஒப்படைப்பதற்காக போயிட்டுருக்குறாங்க. அந்த காட்சியை தான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க.
तीसरा कलमा पढ़ा जाएगा, सुबहान अल्लाह वल्हम्दुलिल्लाह वला इलाहा इल्लल्लाह वल्लाहु अकबर। पहले तो नियत करनी है।
उधर उधर खाली है, उधर खाली है, बहुत फुल है तो दूसरा गाड़ी में जाएगा, सब बाइक के जा सकते हैं, गाड़ी बहुत है।
गाड़ी बहुत है, दूसरा गाड़ी में
वहाँ वहाँ जाओ, गाड़ी है ना उधर भी गाड़ी है ना, जाना उधर जाने का, उधर जाने का।
दो सीटें इनके लिए
அவங்க இங்கே இருக்கிற ஹாஜி மாதிரி ஹஜ்ஜி கமிட்டியினுடைய ஆட்கள் வந்து நமக்கு இன்ஃபர்மேஷன் கொடுப்பாங்க, என்னைக்கு வந்து கார்டு தர போகிறாங்கன்னு. அந்த நேரம் நம்ம வந்து ஹரத்துக்கு போவாங்க. நம்ம இங்கே இருந்து பில்டிங்கில் இருந்து நம்மளுடைய கார்டுகளை வாங்கிக்கிறணும். எங்ககிட்டையும் தருவாங்க வந்து ஒரு சில கார்டுகள், ட்ரெயின் டிக்கெட், இந்த மாதிரி விஷயங்களை சப்ளை பண்ணுங்கன்ட்டு. நாங்களும் அதே மாதிரி வந்து நம்மளுடைய வாலண்டியர்ஸ் உங்களுக்கு வந்து இன்ஃபர்மேஷன் கொடுத்து வந்து இந்த விஷயங்களெல்லாம் சப்ளை பண்ணுவாங்க. மேக்ஸிமம் அந்த காலகட்டத்தில் வந்து பில்டிங்லேயே இருக்கிறதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணுங்க. இன்ஷா அல்லாஹ் வந்து ஹரத்துக்கு போகிற நேரம்னா கடுமையான கூட்டமாக இருக்கும். அந்த நேரம் வந்து ஹரத்துக்கு போகணும். ராஜா நாலு அஞ்சு ஆறு இங்கிலீஷ் தேதி என்ன வரும்? சரியா என்ன ஒரு சொல்லுங்க ராஜா. நீங்க சொல்லுங்க ராஜா, ஹஜ்ஜி தேதி என்ன? நீங்க தான் ஹஜ்ஜிக்கு வந்துருக்கீங்க, எத்தனாம் தேதி ஹஜ்ஜி சொல்லுங்க. கரெக்ட். ஹாஜியார் சொன்ன ஹஜ்ஜி வந்து பதினஞ்சாம் தேதி, பதினஞ்சாம் தேதி வந்து பிறை ஒன்பது, அப்போ பதினாலு பிறை எட்டு, பதிமூணு நைட்டு இன்ஷா அல்லாஹ் இங்கேருந்து நீங்கள் கிளம்புவீங்க. பத்தாம் தேதி பஸ்ஸை ஸ்டாப் பண்ணிடுவாங்க. பத்தாம் தேதி பஸ்ஸை ஸ்டாப் பண்ணிடுவாங்க இன்ஷா அல்லாஹ். சரியா? இது வந்து இப்போ இருக்கக்கூடிய ஹரத்தினுடைய முழு வியூ. நான் உங்கள்ட்ட சொன்ன ஹரத்தை போய் எல்லா பகுதியிலையுமே தொழுதுக்கு அப்படின்ட்டு. முதல்ல ஆரம்பத்தினுடைய ஹரம் வந்து இவ்வளவுதான். இந்த எல்லோ லைன் இருக்குல்ல, இது மட்டும்தான் கிங் ஃபஹது காலத்துல வந்து ஹரம் இவ்வளவுதான். அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க வந்து இந்த போர்ஷனை மட்டும் எக்ஸ்டெண்ட் பண்ணி இதோட சேர்த்தாங்க ஹரத்தை. இந்த போர்ஷனை சேர்த்துட்டு கிங் ஃபஹது கேட்டுன்னு சொல்லி இதான் கேட் நம்பர் எழுபத்தொம்போது. இது வந்து கிங் அப்துல் அஜீஸ் கேட் வந்து கேட் நம்பர் ஒன்று. அப்போ இதுல இருந்து தான் என்ன பண்ணுவாங்க, இப்படியே சுற்றி நம்பரை போட்டு கொண்டு வந்து நைன்டி நைன் சொல்லி முடிச்சு பண்ணிட்டாங்க. இப்போ ஹரம் என்ன ஆச்சுன்னா அதுக்கப்புறம் வந்து உடைச்சிட்டு இந்த எக்ஸ்பான்ஷனை வந்து கட்டி இதில் தான் இப்போ நீங்கள் தவாப் சுற்றுறீங்க. மேலே ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் தவாப் சுற்றுறோம், இந்த கிரேல தான் தவாப் சுற்றுறோம். இதுக்கு அப்புறம் என்ன பண்ணிட்டாங்க, நியூ எக்ஸ்டென்ஷன் இங்கே கொண்டு வந்துட்டாங்க. இது வந்து King Abdul Aziz new extension சொல்லிட்டு அந்த எக்ஸ்டென்ஷனில் மட்டும் பத்து லட்சம் பேர் தொழுவோம். அந்த ஒரு பெரிய ஹாஸ்பிட்டல் இருக்குது. அது மாதிரி அந்த எக்ஸ்டென்ஷனுக்குள்ள வந்து மிலிட்ரி ஆஃபீஸ் இருக்குது. அந்த எக்ஸ்டென்ஷனில் வந்து குழந்தைகளை பாதுகாத்துக் கொள்ளக்கூடிய சைல்டு கேர் கூடிய ஒரு ஸ்கூலே இருக்குது. இந்த மாதிரி எல்லா ஃபெசிலிட்டிஸோடையும் ஒரு பத்து ஹெலிகாப்டர் இறங்கக்கூடிய ஹெலிபேட் இருக்குது. இது எல்லா ஃபெசிலிட்டிஸோடையும் வந்து அந்த நியூ எக்ஸ்டென்ஷன் கட்டியிருக்காங்க. இப்போ தொழுகிறதுக்கு நமக்கு அனுமதி இருக்குது. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் செகண்ட் ஃப்ளோர் வரைக்கும் போய் தொழுகலாம். அதனால் இன்ஷா அல்லாஹ் நீங்கள் ஹரத்தில் போய் தொழுகும் போது அது எல்லாத்தையும் நீங்கள் ரொம்ப நல்ல பிரம்மாண்டமாக கட்டியிருக்காங்க. அல்லாஹ்வுடைய பள்ளி அப்படின்னு அடிப்படையில் அழகுக்கோ நம்ம வந்து முக்கியத்துவம் இல்லை, இருந்தாலும் வந்து அங்கே அல்லாஹ்வுடைய பள்ளியை ஒரு சிறப்பாக கட்டியிருக்கிறாங்க. அந்த இடத்தையும் போய் பார்த்துட்டு தொழுகக்கூடிய வாய்ப்பை பயன்படுத்திக்கிறீங்க. இது வந்து சஃபா மர்வா, இதான் நீங்கள் நடக்கிறது சஃபா மர்வா. இது சஃபா, அது வந்து மர்வா. இதுதான் சஃபா மர்வா நீங்கள் நடக்கிறது. சொல்லுங்க ராஜா, சொல்லுங்க ராஜா. எது ராஜா? எக்ஸ்டென்ஷன்லாம் கேட் நம்பர் வந்து நூற்றி இருபத்தஞ்சி, நூற்றி முப்பத்தஞ்சு, முந்நூற்றம்பது வரைக்கும் இருக்கு. நூற்றி நூ நூற்றுக்கு மேலே அப்படியே உங்களுக்கு முந்நூற்றம்பது வரைக்கும் இருக்கும் கேட் நம்பர்லாம். பெரிய பிரம்மாண்டமாக இருக்கும். எயிட்டிகாஃப் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் எக்ஸ்டென்ஷனில் தான் இருப்பாங்க. இந்த ரவுண்டில் இருக்க மாட்டாங்க, இதை அனுமதிக்க மாட்டாங்க இருக்கிற எயிட்டிகாஃபுக்கு.
ஈத்திகாஃப்னு ரமலான் அந்த பத்து நாள் இருக்கிற அவ்வளோ பேரை எக்ஸ்டென்ஷன் கொடுத்துருப்பாங்க. ஏன்னா அங்கே உங்களுக்கு வந்து பள்ளிக்குள்ளேயே பாத்ரூம் வசதி, சாப்பிட்றதுக்கு எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்குது அதுக்குள்ள. அதனால் வந்து இங்கே ஏத்திகாஃப் இருக்கக்கூடிய எல்லா மக்களும் அங்கே தான் அந்த நியூ எக்ஸ்டென்ஷனில் தான் இருப்பாங்க.
சோஃபா இருக்கு ஐயா, உட்காந்துக்கோங்க.
இது வந்து உங்களுக்கு தந்திருக்கக்கூடிய கார்டு, இது ரொம்ப அவசியம், முக்கியம்.
ஃப்ரீயாக தான் சோஃபா இருக்கு,
இந்த கார்டு கையில் இருந்தால் நீங்கள் எங்கேயுமே தவறி போக மாட்டீங்க.
வேறு இடம் இல்லை.
எல்லா ரோட்லேயும் வாலண்டியர்ஸ் இருப்பாங்க. இந்த கார்டு கழுத்தில் இருந்துச்சுன்னா கரெக்டாக அந்த கார்டை பார்த்து உங்களுடைய பில்டிங் இன்ஃபர்மேஷன், அது மாதிரி நீங்கள் எந்த பஸ்ஸு, உங்களுக்கு வந்து எந்த மக்தபு அப்படின்னு எல்லா விஷயமும் அதில் வந்து இந்த கார்டில் இருக்கும். அதை வச்சு உங்களை அனுப்பிடுவாங்க. நீங்கள் கீழே கடையில் போய் ஒரு தண்ணி பாட்டில் வாங்க போகிறேன், ஒரு பால் வாங்க போகிறதா இருந்தாலும் கழுத்தில் அந்த கார்டை போட்டு தான் போகணும். ஏன்னா நம்ம கீழே இறங்கி போயிட்டு திருப்பி பில்டிங் வரணும், என்ன வேணாலும் நடக்கலாம். அதனால் வந்து நம்மளோட ஐடென்டிஃபை இல்லாமல் ஒரு காலம் நீங்கள் வந்து கீழே போகக்கூடாது. உங்களுடைய கார்டை போட்டு தான் நீங்கள் கீழே போகணும். ஈத்திகாஃப்னு நியத்து வச்சு எப்போ வேணாலும் இருக்கலாம். ஆமாம் ஆமாம் ஆமாம். ஈத்திகா அதாவது வந்து நீங்கள் ஃபஜருக்கு அறத்துக்கு போகிறீங்க, வந்து லொகர் வரைக்கும் ஈத்திகாஃப் இருக்குன்னு நியத்து வச்சு நீங்கள் உள்ளே போனால் அதுவும் ஈத்திகாஃப் தான். பள்ளிக்குள்ளே இருக்கக்கூடிய எல்லாமே ஈத்திகாஃப் தான். அவங்க நியத்து வச்சு போகணும். தாராளமாக தங்கலாம். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வந்து அறம் திறந்துருக்கும், தாராளமாக தங்கிக்கலாம். வந்து ஐடி கார்டு மிஸ் ஆயிடுச்சுன்னா மாற்று ஏற்பாடு மிக குறைவு, மிஸ் ஆகாமல் பார்த்துக்கோங்க. வந்து ஏன்னா அவங்க ரீப்ளேஸ் பண்ணி தர்றதுக்கு ஆப்ஷன் ரொம்ப கம்மி. ஆ கொஞ்சம் பாக்கெட் கீக்கெட்டில் வச்சு சேஃப்டியாக வச்சுக்கிறாங்க. ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கோங்க மொபைலில். ஆ மொபைலில் என்ன பண்ணுங்க, உங்களுடைய எல்லா ஐடி கார்டையும் ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கோங்க. சப்போஸ் தொலைஞ்சா கூட அதில் காட்டிக்கலாம். வந்து அதில் ஒரு ஐடென்டிஃபை இருக்கும். சார் சொல்லுங்கள். அது அதுதான் ரமலான் பீரியட். இது ரமலான் பீரியட் இப்போ கிடையாது. ஏத்திகாஃபு ரிஜிஸ்ட்ரேஷன் எல்லாமே அந்த ரமலானுடைய கடைசி பத்தில் தான் இருக்கும். இப்போ வந்து நீங்கள் சும்மா எங்கே வேணாலும் தங்கிக்கலாம், நோ இஷ்யூ. சொல்லுங்கள். அது ஆஜா ஜம்ஜம் தண்ணி வந்து முன்னாடி பாட்டிலில் வந்து சப்ளை பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ என்னன்னு தெரியல, ஏழையாக போயிட்டாங்க நினைக்கிறேன் saudi கவர்மெண்ட்டு. அதெல்லாம் ரொம்ப நிறுத்திட்டாங்க. உங்களுக்கு ரூம்லேயே வந்து ஒவ்வொரு நாளைக்கு அஞ்சு அஞ்சு பாட்டில் தண்ணி தருவாங்க ஜம்ஜம். இனி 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 வந்து வரும்னு நினைக்கிறேன். சின்ன பாட்டிலில் உங்கள் பில்டிங் பில்டிங்காக வந்து சப்ளை பண்ணிட்டு போவாங்க. அவங்க ஹோட்டல்காரன் என்ன பண்ணுவாங்க, உங்கள் ரூமில் கொண்டு வந்து ஒரு ஹாஜிக்கு நாலு, போன வருஷம் ஒரு ஹாஜிக்கு ஒரு நாளைக்கு நாலு பாட்டில் தண்ணி ஜம்ஜம் அப்படி வந்து சப்ளை பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த வருஷம் வந்து இது வரைக்கும் அது சம்மந்தமாக ஒன்றும் வரலை. இன்ஷா அல்லாஹ். ஆ மொத்தமாக கொடுத்துட்றாங்க. சரி சரி சரி. அப்போ வருது ஆஜியார், உங்களுக்கு இருபது பீஸ் வருதான். வரும், இனிமேல் வரும். இந்த சொல்லியிருக்க அஃபிஷியல் மெசேஜ் இது வந்து, அதாவது வந்து ஒரு ஆளுக்கு இருபது கேன், ஒரு ஒரு பாக்ஸில் இருபது கேன் இருக்கும். உங்கள் ரூமில் கொண்டு சப்ளை பண்ணிடுவாங்க இன்ஷா அல்லாஹ்.
வருவாங்க வருவாங்க இன்ஷா அல்லாஹ். போகிறதுக்குள்ள கொடுத்துருவாங்க இன்ஷா அல்லாஹ். வேற ஏதாவது கேள்வி இருக்கா? சொல்லுங்க. ஆமா, இல்ல உ- உள்ள வந்து பாக்ஸ்லயே வந்து நாட்களும் இருக்கும் அது. அந்த பாக்ஸ்ல பூஜா நம்ம செட் பண்ணி தான் ஆகணும், வேற வழி இல்லை.
இல்லை, நாங்கள் சொல்லிட்டோம்.
மூணு கேன்ல ஒரு கேன்ல இருக்கும்.